அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை என்னை ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த லான்னு போட்டிருக்க லக்குணம் அங்கிருந்து ரெண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்தில் மாந்திருந்தால் ஒரு ஜாதகருக்கு என்ன பலன் ஏற்படும் என்று சொல்கிறேன். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இரண்டாம் இடத்தில் மாந்திருந்தால் அந்த ஜாதகர் கலகப்பிரியராக இருப்பார். சாதாரணமாக தவறான வாக்குடையவர். தனது வார்த்தைகளால் குடும்பங்களில் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார். இவரால் குடும்பத்தில் ஏற்படும் கலகம் எளிதில் தீராது, பல ஜென்மத்துக்கு தொடரும்படி இருக்கும். அதே போல் பணவரையும் இவருக்கு அதிகமாக ஏற்படும். கண்களில் நோய் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அதே போல் தன் மனைவி கூட சேர்ந்து வாழ்ந்தாலும், அதாவது ஒரு 20 வருடங்கள் சேர்ந்து வாழ்ந்திருந்தாலும் 20 வருடம் கழித்து பிள்ளைகளுக்காக வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மனைவிக்கும் கணவனுக்கும் தொடர்பு இருக்காது. ஆனால் பேசிப்பாங்க. உடல் ரீதியாக மன ரீதியாக அவங்களுக்கு ஒற்றுமை இருக்காது. இருவரும் இணைய முடியாது. அந்த இரண்டில் மாந்திருந்தால் இது கண்டிப்பாக நடக்கும். நடைமுறை வாழ்க்கையில் ஒத்து போகக்கூடியது. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்கள 100ல் 99 பேருக்கு இந்த பிரச்சனை தான் இருக்குது. ரெண்டில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக மாந்தி தோஷத்தை கழிக்கணும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, மகர லக்கணம் இரண்டாம் இடமான கும்பத்தில் அவிட்ட நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தால் அது வந்து பாதகாதிபதி நட்சத்திரம். அதே போல் அஷ்டமாபதி அங்கிருந்து அஷ்டமாபதியுடைய வீட்டை பார்க்கும். இதனால் தோஷம் மிகவும் அதிகமாகும். மனைவியை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை வரும். விவாகரத்து ஏற்படும். பிள்ளைகளை பார்க்க முடியாத வாய்ப்பு ஏற்படும். அதனால் இந்த இரண்டாம் இடத்தில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக மாந்தி தோஷத்தை கழிச்சு தான் ஆகணும். மாந்தி தோஷத்தை திருவேலங்காடு, அதாவது திருவள்ளூர் அரக்கோணத்துக்கு முன்னாடியும் திருவள்ளூர் தாண்டியும் திருவேலங்காடுன்னு சொல்லி ஊர் இருக்குது. அங்கே சனிக்கிழமையில் மாந்தி தோஷத்தை கழிக்கிறாங்க. வேறு எங்கேயும் மாந்தி தோசை கழிக்கலை. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ரெண்டு இடத்துல தான் கழிக்கிறாங்க. ஒன்று திருவேலங்காடு, இன்னொன்று வந்து கும்பகோணத்தில் இருக்கிற திருவேலங்காடு. இந்த ரெண்டு இடத்துல தான் கழிக்கிறாங்க. அதனால் மாந்தி தோஷத்தை சனிக்கிழமை சென்று கண்டிப்பாக கழிச்சுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.